வாழ்க வளமுடன். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் சொல்கிறார் இல்லையா? இந்த கருத்தை வலியுறுத்த வருகிறது இந்த கதை. புத்தர் வந்து எப்போதுமே ஒரே இடத்துல இருக்க மாட்டார். பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு எப்போதும் பல்வேறு ஊர்களுக்கு பிரயாணம் செய்வார். அங்கே நிறைய சொற்பொழிவுகள் ஆற்றிட்டே வருவார். அந்த மாதிரி ஒரு கிராமத்துக்கு வராரு. வரும்பொழுது அங்கே ஒரு கண் தெரியாதவரை அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சின்னு வந்து புத்தர்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா, இவன் கண் பார்வையற்றவன், இவன்கிட்ட நாங்கள் எவ்வளவோ வெளிச்சம், அதாவது லைட், ஒளியை பற்றி சொல்லி பார்த்துட்டோம். ஆனால் அவன் வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறான். லைட்டுன்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லை, இருந்தால் எனக்கு கண்ணு மட்டும்தானே தெரியாது, நாக்கில் சுவைக்க வைக்கலாம் நீங்கள் அதை, அல்லது காதால் கேட்க வைக்கலாம், அல்லது மூக்கால் மோந்து பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்ததுன்னா அதை நான் மோந்து பார்த்து அதை நான் தெரிஞ்சுக்குவேன். ஆனால் நீங்கள் எதுவுமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். நாங்களும் எவ்வளவோ விதங்களில் அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறோம், ஆனால் எங்களால் புரிய வைக்கவே முடியல. மேற்கொண்டு அவன் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறான்னா, எனக்கு கண்ணு தெரியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வலியுறுத்துறதுக்காக நீங்கள் எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, ஆனால் உண்மையில் லைட்டுன்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவனுக்கு நீங்கள் தான் ஐயா புரிய வைக்கணும், லைட்டுங்கிற ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே புத்தர் சொல்கிறாரு, நான் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்த செய்ய மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டால், இவனுக்கு நான் என் எவ்வளோ எடுத்து சொன்னாலும் லைட்டுங்கிற ஒரு விஷயத்த அவனால் புரிஞ்சிக்க முடியாது. எப்போ அவனுக்கு கண் பார்வை வந்து அவன் கண்ணால் பார்க்குறானோ அப்போ தான் அவனால் ஒத்துக்க முடியும். அது வரைக்கும் நான் எவ்வளோ சொன்னாலும் அது வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவோ வலியுறுத்தினாலும் கூட புத்தர் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இவனை கூட்டிகிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போங்க, கண் டாக்டர்கிட்ட போய் இவனுடைய கண்ணை செக் பண்ணி இவனுடைய பார்வை வர்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, அதுதான் சரியான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அவனுடைய நல்ல நேரம், அவனுடைய கண் பார்வை நல்லபடியாக வந்துச்சு பல மாதங்களுக்கு அப்புறமா. அப்போ கண் பார்வை வந்ததுக்கப்புறமா, ஆமாம் லைட்டுன்னு ஒன்று நிஜமாவே இருக்க தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் உணர்றான். உணர்ந்தவன் நேராக புத்தர்கிட்ட போய் அவர் காலில் விழுந்து வணங்கிட்டு சொல்கிறான், ஐயா நான் தப்பாக சொல்லிட்டேன், உண்மையிலேயே லைட்டுன்னு ஒன்று இருக்க தான் இருக்குது, நான் தான் வந்து அது தெரியாமல் இவ்வளோ தூரம் ஆர்கியூ பண்ணி எல்லாரையும் வந்து டயத்தை வேண் வீணடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போ புத்தர் சொல்கிறாரு, நீ வந்து லைட்டுன்னு ஒன்றை ஒத்துக்காதது தவறு தான். ஆனால் இப்போ நீ அதை என்னைக்கு லைட்டுங்கிற ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டு மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை அக்செப்ட் பண்ணிட்டு நீ இருந்த இருந்தேன்னா, நீ வந்து அந்த அந்த வேலையை பார்த்துருந்தேன்னா இன்னைக்கு உனக்கு கண் பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடச்சிருக்காது. உண்மையிலேயே லைட்டுனா என்ன அப்படிங்கிறத நீ பார்த்துருக்க முடியாது, வெளிச்சத்தை நீ பார்த்துருக்க முடியாது. அப்போ நீ வந்து என்றைக்குமே யாருமே சுயமாக அவர்களாக ஒரு சில விஷயங்களை ரியலைஸ் பண்ணணும். அப்படி ரியலைஸ் பண்ணினாதான் வாழ்க்கையில் அவங்களால மேல் படிக்கு போக முடியும், அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். எப்போவுமே அவங்க அவங்களுடைய சொந்த அனுபவமாக ஒரு விஷயம் இருந்தால் தான் அதற்கு ஆழம் அதிகம், வலு அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நீ வந்து முன்னாடியே அவங்க அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ பேர் சொல்கிறாங்க, அப்போ கண்டிப்பாக அப்படி ஒன்று இருக்க தான் இருக்கும் அப்படின்னு நீ நம்பியிருந்தேன்னா இன்றைக்கி உனக்கு கண் பார்வை கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சுவாமிஜி அவர்களும் கூட சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்னு அதனால தான் சொல்கிறாரு. சுவாமிஜியோ மகான்களோ எல்லாருமே இறைநிலையை பற்றி வர்ணிக்கிறாங்க. ஆனாலும் நாம் நம்முடைய சொந்த அனுபவமாக அந்த இறை ஆற்றலை உணரும் பொழுது தான் அதனுடைய மகத்துவம் அதிகமாகும் அப்படின்றது தான் இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நீதி. வாழ்க வளமுடன்.